அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளை எருக்கன் மூலிகை. இது சித்தர்கள் நம்ம உடல்நலத்தை குறைக்கக்கூடிய உபாதைகளை போக்குறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க, மாந்திரிகத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணமாக சொல்லணுன்னா, இந்த பிறந்த குழந்தைக்கு இதிலிருந்து இந்த மூலிகையிலிருந்து பட்டையை உரிச்சா உள்ளே சின்ன சின்னதாக வெள்ளிக்கம்பி போல் நூல் இருக்கும். அதை எடுத்து கயிறு மாதிரி திரித்து குழந்தைங்க இடுப்புலையோ இல்லை கையிலையோ கட்டி விடுவாங்க. அது எதுக்குன்னா, தீய சக்திகள் அந்த குழந்தை அருகாமையில் வராமல் இருக்க. அப்படி நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னா தீய சக்திகளை பக்கத்தில் நெருங்க விடாது. கிராமப்புறங்களில் இன்னமும் இது இருக்குது. மாந்திரிகம் செய்யக்கூடியவங்களும் இந்த வெள்ளை எருக்கன் செடியை பயன்படுத்தி பல மாந்திரிக வித்தைகளை செய்கிறாங்க. உதாரணமாக இந்த வெள்ளை எருக்கன் செடியை வச்சு பூஜை செய்கிறவங்களுக்கு சூரிய ஒளி கதிர்களோட ஈர்ப்பு அதிகமாகும். அவங்களுக்கு சூரிய பகவானோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளையருக்கன் செடியோட வடக்கு முகமாக போகக்கூடிய அல்லது கிழக்கு முகமாக போகக்கூடிய வேரை எடுத்து வசிய வேலைகள் செய்ய பயன்படுத்துகிறாங்க. மேலும் இந்த வெள்ளையருக்கன் செடியோட வேரை எடுத்து தாயத்தில் அடைத்து கட்டிக்கிறவங்களுக்கு தீய சக்திகள் பக்கம் நெருங்காது என்பது உண்மை. மேலும் விநாயகரோட அருளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாக இந்த வெள்ளையருக்கன் செடி விளங்குது. இந்த வெள்ளையருக்கன் செடியோட இலையை கொண்டு விநாயகர் செய்து வழிபடுபவர்களுக்கு அவர்களது பூர்வ பாவத்தை நீக்கித் தரும் என்பது ஐதீகம். அதனால தான் இந்த மாந்திரிகம் செய்யக்கூடியவங்க இந்த வெள்ளையருக்கனோட வேர்லேருந்து விநாயகர் செய்து வழிபாடு செய்கிறாங்க. அப்படி செய்பவர்களுக்கு மாந்திரிக சக்திகளையும் விநாயகரின் ஞானத்தையும் பெற்றுத்தரும் என்பது அனுபவம் சார்ந்த உண்மை. இது அத்தனையும் எங்கள் கிராமப்புறங்களில் வசிக்கும் மாந்திரிகம் செய்யக்கூடிய பெரியோர்கள் அனுபவம் கண்ட முறை.
இதுவரை இதை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் mandhrigam சம்பந்தமான பல தகவல்கள் பெற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.